வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது வந்து பூனைக்காளி விதைகள். இந்த பூனைக்காளி விதை அப்படின்றது கருப்பு நிறமாகவும் இருக்கக்கூடியது, அது போல் வந்து வெண்மை நிறமாகவும் இருக்கும். ரெண்டு விதமாக இருக்கும். இது வந்து கருமை நிறமான பூனைக்காளி விதைகள், இது வந்து வெண்மை நிறமாக இருக்கக்கூடியது. இது வந்து வெண்ணிற பூனைக்காளி விதை. ஓகேவா? இது கொஞ்சம் தண்ணியில் ஊறினனால இந்த கலரில் இருக்குது. இந்த பூனைக்காளி விதைகளை வந்து நம்ம என்னென்னா சுத்தி பண்ணி தான் மெடிசனுக்கு பயன்படுத்துவோம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடியது. குறிப்பாக வந்து உடலுக்கு வன்மை தரக்கூடியது, விந்தணுக்களை அதிகப்படுத்தி தரக்கூடியது. ரொம்ப குறிப்பாக பார்க்கின்சன்ஸ் போன்ற நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மூளையினுடைய வயதான காலத்தில் வரக்கூடிய மூளையினுடைய தளர்ச்சியினால் வரக்கூடிய ஞாபக மறதி போன்ற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்க்கு வந்து இந்த புனைக்காளி விதைகள் ரொம்ப வந்து பயன்படக்கூடியது. இந்த புனைக்காளி விதைகள்ல இருந்து அதோட எக்ஸ்ட்ராக்டாக எடுக்கக்கூடிய டோப்பமைன் வந்து பார்த்தோன்னா நிறைய இந்த மூளையோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகளில் பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கான விந்தணுக்களை அதிகப்படுத்துவதற்கும், பெண்களில் வந்து வெள்ளைப்படுதல், வெள்ளை வெட்டை இந்த மாதிரியான நோய்கள் தீர்ப்பதற்கும் பயன்படக்கூடிய முக்கியமான பொருள் தான் இந்த புனைக்காளி. இந்த புனைக்காளியை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விதமாக சுத்தி செய்யலாம். இதை வந்து எப்படின்னா சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் நம்ம பியூரிஃபை பண்ணும்போது தான் அதோட எஃபிகசி அதிகமாக இருக்கும், மருத்துவ குணம் அதிகமாகும். ஸோ இதை பொறுத்தவரையிலும் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து என்னென்னா, நல்லா டீப் ஃப்ரை பண்ணும்போது அதனுடைய அந்த தோல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த தோல் பகுதியானது வெடிச்சு வரும். ஸோ அந்த மாதிரி வெடிச்சு அந்த புளியங்கொட்டையெல்லாம் சின்ன பிள்ளையில வறுத்துருப்போம்ல, அந்த புளியங்கொட்டைகளை வறுத்து பாருங்கள், அந்த ஓடு உடஞ்சதுக்கப்புறம் எடுத்துப்போம். ஸோ அதே மாதிரி இதே நல்லா வந்து இந்த பூனைக்காளி விதைகளை நல்லா வறுக்கும் போது என்ன ஆகும்னா ஓடெல்லாம் வந்து பட்டு பட்டுன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பதத்தில் எடுத்து நீ ஓடை நீக்கிட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதை விட பெஸ்ட் மெத்தட் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுடுவோம். ஓகே, இந்த பூனைக்காளி விதைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊற வச்சிடுவோம். ஒன் டே ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா அதனோட தோல் ஃபுல்லாக ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஆக்சுவலாக அந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்னமாக இருந்த புனைக்காளி விதைகள் தான் நம்ம ஊற வைக்கும் போது இவ்வளோ பெரிய விதைகளாக மாறிடும். நல்லா ஊறி நம்ம அந்த மொச்சை இதெல்லாம் வீட்டில் சமையலுக்கு ஊற வைப்போம்ல, அதே மாதிரி பார்த்தோம்னா நல்லா ஊறி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தோலை நீக்கிட்டு நம்ம வந்து மெடிசனுக்காக எடுத்துக்க வேண்டியதான். அதுவும் வந்து இந்த பூனைக்காளி விதைகள் வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா காய வச்சு இதை பவுட்ரு பண்ணி பயன்படுத்திக்கணும். அதிலும் குறிப்பாக இதில் ரெண்டு விதம் இருக்குன்னு சொன்னால், வெள்ளை நிறம் ஒன்று இருக்கும், அது போல் வந்து இதில் வந்து நம்ம வெள்ளை நிறம் இருக்குது, அது போல் வந்து கரிய நிறம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் இந்த கருப்பு நிறமான பூனைக்காளி விதைகள் வந்து பார்த்தோன்னா அதிக மருத்துவ குணம் இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிற எல்லாமே வந்து கருப்பு நிறமான பூனைக்காளி விதைகளை தான் எடுத்துப்போம். ஸோ இது மாதிரி தூள் எல்லாத்தையும் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய இந்த பருப்பு பகுதி இருக்கும் இல்லையா, இதை மட்டும் நல்லா வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம வந்து பவுடர் பண்ணி பூனைக்காளி சூர்ணமாக தனியாக பவுடர் மட்டுமாகவும் எடுத்துக்கலாம். அதாவது காலை இரவு 2 வேளைகள்லையும் ஒரு 500 mg அளவு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. தொடர்ச்சியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இது அதாவது 500 mgலேருந்து 2 கிராம் வரையிலுமே தாராளமாக எடுத்துக்கலாம். காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன்பாக பாலில் கலந்தோ அல்லது வந்து தேனில் கலந்தோ எடுத்துக்கலாம். இது வந்து டைரெக்டாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய புனைக்காளிகள்லேருந்து பார்த்தோன்னா மருந்துகள் செய்யப்படக்கூடியது. நம்ம வந்து ஒரு அந்த ஸ்ட்ரென்த்துக்கான ஒரு பவுடர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், ஸ்ட்ரென்த்துக்கான லேகியம். ஸோ அதற்கு வந்து இந்த புனைக்காளியை வந்து ப்யூரிஃபை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்கள்கிட்டையும் இதை எப்படி பண்ணலான்றது காமிக்கலான்றது தான் இந்த வீடியோ. நன்றி.